வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு சிவானந்த போதம் எனும் பாடல் நமக்கு குருவை பற்றி என்ன கூறுகிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்கலாம். சுத்த நெஞ்சமோ சர்க்குரு மலரடி தொழுவதை கேட்பாயே, பந்தனாகிய மான அபிமானம் பற்றற விட்டேனி குற்றமேதும் செய்யாமல் காண்கிற் கூறும் களிப்புறவே பற்றுமாகிய திருவடி கதியென பண்புடன் பணிவாயே என்று கூறுகிறார். சுத்த நெஞ்சமே, தூய்மை பெற்ற உன்னுடைய உள்ளம் சர்க்குருவாக இருக்கக்கூடிய உனது குருவை தொழுவதாக, அவருடைய மலரடியை நீ பற்றி கொள்வதாக பக்தனாகி மான அபிமானம், மானம் உள்ளவனாகவும் குருமேல் அபிமானம் கொண்டவனாகவும் உன்னுள் இருக்கக்கூடிய பற்றுக்களை விட்டு குற்றமேதும் செய்யாமல் தன்னை மாற்றிக்கொண்டு குருவினுடைய திருவடியை சரண் புகுந்து பற்று ஏதும் வைக்காமல் திருமலரடி, குருவினுடைய திருமலரடியை கதியென, நீங்கள்தான் எனக்கு இறைவனை அடையும் வழியை எனக்கு போதிக்க வேண்டும் என்று அவருடைய திருவடியை, அந்த மலர் சிலம்படியை நீ கதியென பற்ற வேண்டும். பண்புடன் பணிவுடன் அவருடன் பயணிக்க வேண்டும். அவ்வாறு தன்னை யாரெல்லாம் மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் குரு காட்டும் வழியில் சென்று இறைவனை உள் உணர்வாக்கிக் கொள்ள வழி இருக்கிறது என்று இந்த நிஜானந்த போதம் என்ற பாடல் கூறும் கருத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். நிஜானந்த போத பாடலை கொடுத்த பாடலாசிரியருக்கும் நமது குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இவ்விளக்கத்தை எனக்கு புரிய வைத்த இறைநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.